வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நெத்தலி மீனில் எப்படி சொதி வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: நெத்தலி மீன், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி பழம், கருவேப்பிலை, பழப்புளி, உப்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சள் தூள். முதல்ல நாங்கள் இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் கழுவி எடுத்த பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி பழத்தை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்வோம். எங்களுக்கு பாதி தேங்காய் பூ காணும். இப்போ நாங்கள் துருவி எடுத்த தேங்காய் பூவில் பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு முதல்ல நாங்கள் தண்ணி சேர்த்து கட்டிப்பாலாக முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூன்று தடவை நாங்கள் புழிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கக்கே தெரியும் நான் எப்படி இந்த தேங்காய் பூவில இருந்து பால் எடுக்கிறேன்றதை.
இனி நாங்கள் மிளகும் வெள்ளைப்பூடையும் இடிச்செடுத்து கொள்ளுவோம். முதல்ல வந்து நாங்கள் மிளகை போட்டு இடிச்சு கொள்வோம். பாருங்க, காத்தேக்கரண்டி எப்படி மிளகு எடுத்திருக்கிறேன். மிளகை நாங்கள் முதல் இடிச்சு எடுத்துட்டு பாருங்க, இப்படி நரவலை அடித்தா காணும், நல்லா அடிபடணுமெண்டு இல்லை. இனி நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடை போட்டு இடிச்சு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு இந்த பதத்துக்கு இடிச்சு எடுத்தா காணும், நல்லா இடிபடணுமெண்டு இல்லை, நறுவலாக இடிபட்டிருந்தா காணும். இனி நாங்கள் இதை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இடிச்சதை இறக்கி ஒரு சைட்டாக வச்சு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி நாங்கள் சொதியை கூட்ட போகிறோம்ன்றதான் பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலை, தக்காளி பழம், வெங்காயம், வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு, இடித்த வெள்ளைப்பூடை நாங்கள் இறக்க போடுவோம். இப்போ வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதுக்குள்ளே வந்து நான் கல்லுப்பு தான் போட போகிறேன். பாருங்க, தேவையான அளவு கல்லுப்பு, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு காத்தேக்கரண்டி அப்படி எடுத்திருக்கிறேன். இதையும் போட்டு இப்போ ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி விட்டுக்கொள்ளுவா. தக்காளி பழமும் போட்டிருக்கிறபடியாக நாங்கள் கணக்க புளி விடக்கூடாது, விட்டால் வந்து எங்களுக்கு சொதி புளிக்கும். அதுபடியாக நாங்கள் கொஞ்சமாக விட்டுக்கொள்வோம். ஒருக்கா கரைச்சி விட்டோம்னா எங்களுக்கு காணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு பழப்புளியும் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சி இனி இதுக்குள்ளே வந்து நாங்கள் தண்ணி பால் இருக்குத்தானே, இரண்டாவதாக எடுக்கிற பாலை இதுக்குள்ளே விட்டுக்கொள்ளுவோம். விட்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் கலந்து அடுப்பில் நாங்கள் இப்போ கொதிக்க வச்சு கொள்ளுவோம். நல்லா கொதிச்சு முடியத்தான் நாங்கள் மீனை போட்டு இறக்க போகிறோம். இப்போ மூடி இதை அடுப்பில் கொதிக்க வச்சு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதோட மீனை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ மீனையும் கலந்து நல்லா மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். நல்லா கொதிக்கணும் இல்லை, ஒரு கொதியிலேயே மீன் அவிஞ்சிடும். நெத்தலி மீன் நல்லபடியாக சின்ன மீன் தானே, மீன் வந்து கூடுதலாக மீன் வகை எல்லாமே ஒரு கொதியிலேயே அவிஞ்சிடும். இப்போ பாருங்க, மீன் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதல் பால் கட்டிப்பாலை இதோட விட்டு கொள்ளுவோம். விட்டு நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டுட்டு தக்காளி பழம் இருக்குதானே, இந்த தக்காளி பழத்தை கொஞ்சம் மசிச்சு போட்டு விடணும். அப்போ தான் அந்த தக்காளி பழத்தில் இருக்கிற சாறு சொதியோட இறங்கி எங்களுக்கு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்லா மசிச்சு கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொதி இறக்குற பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் இடித்து வச்சிருந்த வெள்ளைப்பூடும் மிளகையும் இதுக்குள்ள கலந்து விட்டு கொள்வோம். கலந்து விட்டு அடுப்பை ஓஃப் பண்ணி விடுவோம். இந்த கொதிக்கிற கொதியிலேயே எங்களுக்கு மிளகு வெள்ளைப்பூடு எல்லாம் அவிஞ்சிடும். அப்போ எங்களுக்கு சாப்பிடக்க நல்லா இருக்கும். நல்லா அவிஞ்சிட்டு கொதிக்க விட்டீங்கன்னாலும் நல்லா இருக்காது. ஆனபடியாக உடனே போட்டு கலந்து விட்டு அடுப்பை ஓஃப் பண்ணி விட்டுறணும். பாருங்க, அந்த கொதியிலேயே அவிஞ்சிடும் அது. இனி நாங்கள் இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த நெத்தலி மீன் சொதி இருக்குது. இதை வந்து சோறு, புட்டு, இடியப்பங்களோட சாப்பிட்டு கொள்ளலாம். கூடுதலாக சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி நாங்கள் செய்து கொடுத்தா நெத்தலி மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நாங்கள் வெங்காயம் அதிக அளவு சேர்த்திருக்கிறபடியாக எங்களுக்கு உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வெளியேற்றும். ஆனபடியாக நாங்கள் வெங்காயம் வெள்ளைப்பூடை அதிக அளவாக சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்வது நல்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.